ஃபார் எக்ஸாம்பிள் கொடி இல்லைனா மடியிலேன்னு போடுவான் ஓகே இந்த படம் பேர் நெஞ்சா இந்த வெள்ள சட்டைக்கு நாள் எதுக்குறாங்க ஷாப்பிங் இருக்கு அண்ணா நீ இவ்வளவு வெகுலியாக இருக்கிறீங்க இப்படிலாம் இருந்தீங்கன்னா உங்களை சினிமாவில் ஏமாத்திருவாங்களே நான் எழுதுன பாட்டை நம்பி வந்து கூப்பிடுறீங்க பக்கத்தில் இந்த டைம்ல போய் சொல்ல மனசே மாட்டேங்குது ஸோ சினிஷ் பற்றி பேசுறா எப்படி நிச்சயமாக போய் தான் சொல்லி அவன் எவ்வளோ பெரிய நல்லவன் அப்படின்றது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும் ஸோ சினிஷ் அப்படின்னா அவனோட பிளானிங் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஒருத்தர் லைஃப்பில் எந்த அளவுக்கு பிளான் பண்ணுறாருனா வந்து நேஷனல் ஒரு கடைசிச்சுன்னு ஃபோன் பண்ணி சொல்கிறான் சூப்பர் மச்சா சார் மீட் பண்ணோம் சார் அப்படின்னா ஓகே ஆனால் இன்றைக்கி முடியாது சார் ஏன்னா இன்றைக்கி ஷாப்பிங் அப்படின்னு அப்படின் நேஷனல் லேவ் ஷாப்பிங் போகிறாங்க சரி ஓகே சார் அன்றைக்கி ஈவினிங் மீட் பண்ண ஷாப்பிங்லாம் முடிஞ்சாச்சு ஆமாம் சார் இன்றைக்கி ஃபுல்லாக ஒரு பெல்ட் வாங்கிட்டேன் சார் அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு பெல்ட் வாங்கியிருக்கான் அதுக்கப்புறம் மற்ற பேண்ட்டுங்கெலாம் இல்லை சார் இந்த வாரம் இருக்குல்ல நெக்ஸ்ட் வீக் தானே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் உண்மையில் அணி நாங்கள் கொஞ்சம் ரெகுலராக மீட் பண்ணுவோம் ஸோ மறுநாள் பேண்ட்டு வாங்கிட்டான் அதுக்கப்புறம் வந்து மச்சான் ஷூஸ் ஸோ நான் சொல்லிட்டேன் மச்சான் இது இப்போ இப்போ மீட் பண்ணுவானா நீ எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறம் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு நாள் கழிச்சு ஃபோன் பண்ணுறேன் சார் இன்றைக்கி மட்டும் மீட் பண்ண முடியாது சார் அப்படின்னா ஏன் இன்றைக்கி சலூன் போகிறேன் அப்படின்னா நான் ஃபோன் கட் பண்ணிட்டு ஒரு டூ மினிட்ஸ்க்கு திரும்பி கூப்பிட்றேன் டேய் நீ பெல்ட்டு கூட லேட்டாக வாங்கலாம் சலூனில் ஒன் டேக்கு உங்களுக்கு என்னடா ஒர்க் இருக்குது அப்படின்னு அப்புறம் சொல்கிறான் இல்லை இல்லை சார் நான் போக மாட்டேன் சலூன் ஆள் எங்கள் வீட்டுக்கு வருவாங்க அந்த அளவுக்கு வந்து உடம்பு நல்லா ஸ்மார்ட்டாக இருக்குன்னு பார்த்துக்கிற ஒரு ஆள் சார் நேஷ்னல் அவார்டு வாங்கிட்டு ஃபோட்டோ அம்ஷா ஒரு வெள்ள சட்டை போட்டிருக்காங்க இந்த வெள்ளை சட்டைக்கு ஏழு நாள் எதுக்குறாங்க ஷாப்பிங்களுக்கு ஸோ சினிஷ்க்கு வந்து ஜாமீஸ் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது அவன் எல்லார் பேரையும் தப்பு தப்பாக சொல்லுவான் ஃபர்ஸ்ட் இல்லைனே தப்பாக போடுவான் ஃபார் எக்ஸாம்பிள் கொடி மடியிலேன்னு போடுவான் ஓகே இந்த படம் பேர் நெஞ்சா யாருன்னா அவங்ககிட்ட கேட்டாங்கன்னா நெஞ்சான்னு தான் சொல்லணும் சரியா நீ எதனா தப்பாக சொன்னால் நீயே மாட்டிப்ப நீ தான் ப்ரொடியூசர் சார் இந்த பேர் எனக்கு இப்போ தானே தெரியும் நான் இந்த பிளான்லாம் பண்ணலை சார் தயவுசெய்து எல்லாேரும் பேரையும் என் காப்பாற்று பட் அந்த சீரியல்ஸ் ஒன்று என்னென்னா சிவா பிரதர் சொன்ன மாதிரி எந்த ஒரு பேக்கப்புமே இல்லாமல் வந்து இன்னைக்கு வந்து ஒரு நல்ல ப்ரொடியூசராக வந்து நல்ல படங்கள் பண்ண ஒரு பெரிய ப்ரொடியூசராக வந்திருக்கான் ஐம் ஸோ ப்ரௌட் ஆஃப் யூ சினிஷ் அந்த ஓட தேங்க் வினிஷ் அப்படி கை கைங்க இங்கே வா இங்கே வா இங்கே எதுக்கு சொல்கிறேன் வா சினிஷ் பண்ணுறான் சினிஷ் பண்ணுறான் நீங்கள் நினைக்கிறீங்களே அதில் பாதி இவன் தான் பண்ணுறான் அவன் தம்பி வினிஷ் சினிஷோட தம்பி வினிஷ் இவனுக்கு அவனுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது அதில் ஒன்று முக்கியமான டிஃப்ரென்ஸ் இவன் ரொம்ப நல்ல பையன் அப்புறம் தலையில் முடி இருக்கு ஓகே ஸோ ரீசெண்ட் டைம்ஸ் பிகம் வெரி க்ளோஸ் மச்சான் ஆல் தி பெஸ்ட் அண்ட் இதெல்லாம் முடிச்சுட்டு கூட என்ன அவன் தான் ட்ராப் பண்ணான் அப்போ என்ன சொன்னான் சீக்கிரம் ஒரு படம் பண்ணுறேன் சார் அப்படின்னா அப்படியே வச்சேன் பெல்ட்டு வாங்குறது ட்ரெஸ் வாங்குறதுக்கு ஒரு வருஷம் பண்ணுறான் நம்ம கதை டுவெண்ட்டி எயிட்டில்ன்றான் கிளாடியேட்டர் டைட்டானிக் அந்த ரேஞ்சில் சொல்கிற நீ ஓகே இருந்தாலும் மச்சான் வெரி ஹாப்பி அண்ட் இந்த படத்தில் இருக்க எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள் க்ரூ அண்ட் எங்கள் கூட வந்த டீமுக்கும் உங்கள் சார்பாக சொல்லிடுறேன் சினிஷ் குட் லக் ஃப்ரம் ஆல் ஆஃப் தேங்க் யூ தேங்க் யூ பெஸ் பெஸ் குட் அண்ட் சினிஷ் ப்ளீஸ் ஜாயின் ஜாயின் திமெண்ட் ஸ்டேஜ் ரெண்டு நாள் முன்னாடி இந்த இந்த இவென்ட்டுக்கான மீட்டிங் நடந்தது அப்போ சினிஷ் சார் வந்து ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தார் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வர போகிறாங்க ஒரு மாதிரி ரவுண்ட் டேபிள் மாதிரிலாம் போட்டு ஃபன்னாக இருக்கணும் ஒரு பூஜை இவெண்ட்டே ஃபன்னாக ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்ட்டு சினிஷ் யூ ஹாவ் எனி ரிக்ரெட்ஸ் இன் காலிங் நோ சினிஷ் அவருக்கு வந்து பல பேர் இருக்கு பைனாப்பிள் சிரீஷ் ப்ளஃப் மாஸ்டர் சிரீஷ் கண்டிப்பாக இப்போ இந்த இன்வெஸ்டர்ஸ் தான் நிறைய ப்ளஃப் பண்ணி தான் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்குன்னு தெரியும் பட் ஜோக்ஸ் அவரை பற்றி நிறைய சொல்லியிருக்கேன் நிறைய பேர் எல்லாருமே சொல்லிவிட்டாங்க பட் வெரி ஜென்வன் பர்சன் அதுதான் நான் சொல்லுவேன் ரொம்ப ஜென்வனாக போய் சொல்லுவார் அண்ட் வெரி அவ அவர்கிட்ட நீங்கள் நிறைய இரிட்டேட்டிங்காக நிறைய விஷயம் பண்ணுவார் பட் அவர் மேலே நீங்கள் உங்களுக்கு கோவமே வராது ஸோ அந்த மாதிரி வெரி லவ்வபுள் லைக்கபிள் பர்சன் பட் ஆனஸ்ட்டாக ரொம்ப சினிமா நேசிச்சு ரொம்ப ரொம்ப பொறுப்படுத்து ரொம்ப ஒரு சக்ஸஸ் ஆகணுன்ற ஒரு வெறி எல்லாமே இருக்குது அவர்கிட்ட பட் அதெல்லாம் வந்து வெளியே காட்டிக்காமல் ஒரு ரொம்ப ஒரு கூலான கைன்னு சொல்லிட்டு ஒரு போட்டரியல் பண்ணிகிட்ருக்கார் பட் அட் ஹார்ட் அட் இஸ் ஒர்க் இஸ் டெஃபினெட்லி ஒன் ஆஃப் த பெஸ்ட் கைன்னு நான் சொல்லுவேன் சிவா சொன்ன மாதிரி அவருக்கு நாற்பது இல்லை நானூறு வருஷமாக இண்டஸ்ட்ரியில் இருக்கிற மாதிரி தான் வந்து அவர் பேசுகிறதும் பழகறதும் அப்படி தான் இருக்கும் அவருக்கு தெரியாத ஐட்டம்ஸ் எதுவுமே இல்லை சினிமாவில் எல்லாமே அவருக்கு தெரிஞ்சது தான் இப்போ வரப்போகிற ஏஐயில் கூட அவர் நிறைய சொல்லுவார் ஸோ பட் ஆனஸ்ட்லி ஆல் தி பெஸ்ட் சினிஷ் சினிஷ் ஏன்னா அவர் அவர் பேரே வந்து நிறைய தப்பு தப்பாக தான் சொல்ல இப்போ வந்து சிவா கூப்பிட்றது தான் சரி தப்பு தப்பாக தான் கூப்பிடுவாரு ஸோ அவரே வந்து நம்ம வந்து நிறைய பேரில் கூப்பிடுவோம் ஸோ பட் ஆல் தி பெஸ்ட் சினிஷ் கண்டிப்பாக சூப்பர் ஹீரோ அண்ட் நிஞ்சா நீங்கள் வந்து ரொம்ப நாளாக நடிக்கணும்னு ஆசைப்பட்ட போஸ்ட் நீங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன் ஸோ டெஃபினெட்லி ஆல் தி பெஸ்ட் அண்ட் விஷிங் யூ பிளாக் பெஸ்ட் சக்ஸஸ் லைக் கண்டிப்பாக இந்த படத்தில் பிரச்சனை எழுதி வாங்கிட்டீங்களா நேஷ்னல் அவார்டு உங்களுக்கு தான் ஸோ டெஃபினெட்லி கண்டிப்பாக இந்த படத்துலேயும் டெஃபினெட்லி இட்ஸ் அண்ட் என்டர்டைனர் டெஃபினெட்லி பெரிய என்டர்டேன சொல்லியிருக்காரு கதையெல்லாம் So, it ஸோ இட் பி ஹியூஜ் சக்ஸஸ் அண்ட் விஷிங் யூ மினிமம் ஃபிலிம்ஸ் டூ காம்ப் எக்ஸிஸ் அண்ட் ஹியூஜ் ஃபங்க்ஷன்ஸ் எக்ஸிஸ் அண்ட் வில் பி லாட் ஆஃப் சப்போர்ட் ஃப்ரம் ஆல் ஆஃப் ஆல் த டைம் டீக்கா எல்லோருக்கும் வணக்கம் என்னென்னா காலையில் சாமி ஃபோட் எல்லாருக்கும் வணக்கம் நிறையா பெரியவங்க எல்லாருமே வந்திருக்கீங்க ஸோ இந்த இடத்துல என்னையும் கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி நான் ஃபஸ்ட்டு அடுத்ததாக ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன நீங்கள் என்னமோ சொன்னீங்களே மாஸ்க்கு ப்ரமோஷனை விட்டுட்டு வந்திருக்கேன் நீங்கள் இல்லை நான் மாஸ்க் ப்ரமோஷனுக்காக தான் வந்திருக்கிறேன்ன பார்த்தேன் யாரெல்லாம் வராங்கன்னு கேட்டேன் லிஸ்ட் ஒன்று சொன்னார் எல்லா கேமரா டீமும் வரானாங்க சரி ஓகே அப்படியே அங்கே போயிட்டு நம்மளையும் பேசிடுவோம் அப்படின்னு நினச்சேன் அதனால் ஆனால் அதை தாண்டி எப்பயுமே ஒரு நாள் வந்து அது ஒரு ஈவினிங்கே நைட்டு போது இந்த நாள் நல்லா முடிஞ்சிருச்சுன்னா சந்தோஷம் அப்படின்ன மாதிரி தான் தோணும் ஆனால் இன்றைக்கி நாள் வந்து காலையிலேயே ஒவ்வொரு இப்படி ஒரு ஃபங்க்ஷனே வாழ்க்கையிலையும் பார்த்ததில்ல காலையில் ஒரு ஒம்பது மணி எட்டு மணிக்கெல்லாம் வந்து யாருமே இவ்வளோ சிரிச்சிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஸோ இந்த டே அமைச்சு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நிறையா முக்கியமான இன்சிடென்ட்ஸ்லாம் எல்லாருமே சொல்லிட்டாங்க எனக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது இருந்தாலும் அதையும் சொல்லிடலான்னு பார்க்குறேன் ஒன்று இந்த பிக் பாஸ்னு ஒரு ஷோ ஒன்று போயிருந்தேன் அந்த டைமில் வந்து உள்ள நான் சாண்டியினெல்லாம் இஷ்டத்துக்கு நாங்கள் பாட்டு வாயில் வரதெல்லாம் எழுதி பாடி அதை எங்களை நாங்கள் சந்தோஷமாக வச்சுக்கிறது ஏதோ ஒரு குருமா ஒன்று இருந்தோம் ஷோலாம் முடிச்சுட்டு வெளில வந்துட்டேன் ஃபோன் பண்ணார் பேபி நம்ம படத்தெல்லாம் லான்ச் ஆகிற அப்படின்னாரு அண்ணே இல்லைண்ணா இப்போதானே ஒரு படம் ஒன்று கம்மிட் பண்ணிட்டேன்னா அதை முடிச்சுட்டு வரேண்ணே பேபி அது நடி இங்கே வந்து பாட்டு எழுதிரு அப்படின்னாப்பில பாட்டு எழுதவா நான் எங்கே இருக்கீங்க பாட்டு அதான் உள்ளே எழுதிட்டு இருந்தே பேபி அண்ணே என்னண்ணே இவ்வளோ வெகுலியாக இருக்கிறீங்க இப்படிலாம் இருந்தீங்கன்னா உங்களை சினிமால ஏமாற்றிருவாங்களே நான் எழுதுன பாட்டை நம்பி எனக்கு வந்து கூப்பிடுறீங்கண்ணா அப்படிலாம் இல்லாமல் அன்னைக்கு நல்ல வேலை அந்த காலை கட் பண்ணதால் அதுக்கப்புறம் கரெக்டான ஆளுங்களோட சேர்ந்து இப்போ ஒரு நல்ல நிலமைக்கு வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன் ஸோ இங்கேருந்து இன்னும் நிறையா நல்ல நிலைமைக்கு போகணும் மற்றபடி அப்பப்போ ஃபோன் பண்ணுவார் சம் ஒரு ரெண்டு மூணு வாட்டி ஃபோன் எடுக்கலைன்னா நம்ம நிஜமாகவே தான் வேலையில் இருந்திருப்போம் ஆனால் அதுக்கெல்லாம் கோச்சுக்குவார் கோச்சுக்கிட்டு அப்புறம் ஒரு வாய்ஸ் நோட்டுவார் பேபி நீ என்னையை வச்சு ஜட்ஜ் பண்ணாது பேபி நான் கூப்பிடுற டேரக்டருக்கு கதையெல்லாம் நல்ல கதை நீ என்னை விட்டுரு நான் அனுப்புகிறவங்கள மட்டும் நீ நம்ப ஸோ அந்த ஜென்யூனிட்டி தான் அதுதான் அவர் சொன்ன மாதிரி இங்கே அந்த ஜென்யூனிட்டிக்கு தான் எல்லாருமே வந்துருக்கிறாங்க மற்றபடி அந்த ரெண்டு படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்குமே சூப்பராக இருந்துச்சு இங்கே வந்தது தான் சொன்னாங்க அர்ஜுன் புரோவுக்கு அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சீக்கிரமாக சரியாயிட்டு வரணுன்னு வேண்டிக்கிறேன் அண்டு சாண்டியனனுக்கு வாழ்த்துக்கள் பரத் ப்ரோ மற்ற எல்லாருக்குமே வேலை பார்க்குற எல்லாேருக்குமே வாழ்த்துக்கள் கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றிண்ணே தேங்க் யூ தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் என்ன மச்சான் சொல்கிறது உன்னை பற்றி சினேஷ் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மதித்து கதை கேட்ட ஆக்டர் நான் தான் அப்புறம் பலூன் முடிச்சிட்டும் ஒரு கதை சொன்னான்னு நினைக்கிறேன் பலூன் படத்தை பார்த்துட்டும் உன்னை நம்பி நான் கதை கேட்ட மச்சான் சொன்ன மாதிரி காலேஜில் ஒரு அந்த வார்த்தையை சொல்ல முடியாது பட் ஆனால் பெரிய ஒரு அக்யூஸ்டாக தான் இருந்தான் பயங்கரமாக எப்போ பார்த்தாலும் அது தன்னை தானே ஒரு பெரிய காலேஜ்னாலே ஒரு கெத்தாக சுற்றணும் ஒரு ஃபீலிங் இருக்கும்ல அந்த மாதிரி நினச்சிட்டு சுற்றுவான் ஆனால் பார்த்தா வெளில அப்படி இருக்கவே இருக்காது சூப்பர் மச்சி இந்த மாதிரி எனக்குமே ஆக்சுவலாக தெரில மூணு படம் நாலு ஃபைவ் சிக்ஸ்னால் நாலு படம் என்னென்னு தெரில எல்லாருமே எல்லாேருமே இருக்காங்க அது பெரிய சர்ப்ரைஸாக வச்சுருக்காங்க சூப்பர் சினிஷ் கண்டிப்பாக சூப்பர் ஹீரோ நிஞ்சா ரெண்டுத்துக்குமே அவட வாழ்த்துக்கள் பாரத் அர்ஜுன் தாஸ் எல்லாருக்குமே சூப்பர் கண்டிப்பாக பெரிய ஹிட் ஆகும் வாழ்த்துக்கள் மச்சி லவ் யூ Thank you so much, both of you. Uh, or a picture opportunity with Sinesh, sir. sir. <laughs> ஓகே இப்போ ரெண்டு படத்துலைய பூஜையும் ஒட்டுக்கா ஸ்டார்ட் பண்ணுறோம் ரெண்டு படத்துடைய டீம் மெம்பர்ஸ் ப்ளீஸ் ஜாயின் இஸ் ஆன் ஸ்டேஜ்